திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் தென்மகாதேவ மங்கலம் கிராமத்தில் 4560 அடி உயரத்தில் உலக பிரசித்தி பெற்ற பர்வதமலை உள்ளது. இந்த மலையின் உச்சியில் அருள்மிகு ஸ்ரீ பிரம்மராம்பிகை உடனுரை மல்லிகார்ஜுனேஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலுக்கு வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளி மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்வது வழக்கம். இந்த பர்வதமலை அடிவாரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பச்சையம்மன் உடனாகிய ஏழு முனீஸ்வர சுவாமிகள் ஆலய நூதன கோபுர புனராவர்த்தன ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக நேற்று காலை கணபதி ஹோமம், முதலாம் கால யாக பூஜைகள், சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து ஆலய கோபுரம் விமானங்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக வந்து கோபுரத்தின் மீது ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை இரண்டாம் கால யாக பூஜைகள் செய்து தத்துவார்ச்சனை, நாடி சந்தானம், தாவிய ஹோமம், மகா பூர்ணாகதி உள்ளிட்ட பல்வேறு யாக பூஜைகள் செய்து கடம் புறப்பட்டு ஆலய உச்சியில் அமைந்துள்ள விமானத்தின் மீது புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த மகா கும்பாபிஷேகத்தில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் அதிமுக போளூர் சட்டமன்ற உறுப்பினர் அக்ரி SS Krishnamurthy மற்றும் பாஜகவின் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் ராமஜெயம் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அவர்களுக்கு இந்து அறநிலைத்துறை சார்பில் மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேகத்திற்கு வந்த பக்தர்கள் அனைவரும் 4560 அடி உயரமுள்ள பர்வதமலை நோக்கி செல்வதால் பர்வதமலைக்கு வரும் பக்தர்களின் கூட்டம் இன்று வழக்கத்தை விட அதிகமாக உள்ளது. நாமக்கல் கோட்டை சாலையில் அமைந்துள்ளது உலக புகழ்பெற்ற ஆஞ்சநேயர் கோவிலாகும். இந்த கோவிலில் தினந்தோறும் ஆஞ்சநேய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. குறிப்பாக நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு கார்த்திகை, மார்கழி, தை ஆகிய 3 மாதங்கள் மட்டுமே வெண்ணைக்காப்பு அலங்காரம் செய்யப்படுகிறது. நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு இந்த வருடத்தில் 4வது முறையாக நேற்றிரவு 110 கிலோ பசுமாட்டு வெண்ணெய் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. உற்சவ ஆஞ்சநேயர் தங்கத்தேரில் எழுந்தருளி சிறப்பித்தார். இதில் ஜப்பானைச் சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கத்தேரினை இழுத்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். வெண்ணெய்க்காப்பு அலங்காரம் மற்றும் தங்கத்தேரினை காண நாமக்கல் சுற்றுவட்டார பகுதி மற்றும் வெளி மாவட்டத்திலிருந்து ஏராளமான பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். சுவாமி தரிசனம் செய்த அனைவருக்கும் சுவாமியின் பிரசாதம் வழங்கப்பட்டது.